ஆனால் வாரும் ஐவர் ராஜாக்களே,
உங்களுடைய பேர பிள்ளைன்னு சொல்லக்கூடிய ஐவர் ராஜாக்கள் பாஞ்சாலியோடு கோடான கோடி வந்து செய்திருக்கிறோம் தாத்தா.
ஓஹோ, கோடான கோடி வந்தனம் செய்திருக்கிறீர்கள்.
ஆமா தாத்தா.
எழுந்து எங்கள் ஐவர் ராஜாக்களே, பக்தியில் உயர்ந்த எங்கள் பாண்டு புத்திரர்களே வாழி. குற்றமோயும் வாழவும் இல்லா குந்தி பெற்ற மைந்தர்களே வாலி வாலி. ஐவர் ராஜாக்களே, இத்தலத்திற்கு அதிபதியாவீர் என்னுடைய ஆசீர்வாதத்தினால். இத்தலத்திற்கு அதிபதியாவீர் என்னுடைய ஆசீர்வாதத்தினால். குற்றமும் குறைவுமின்றி இவ்வுலகில் வாழ்வீர் வாழ்வீரே. ஆனால் வரும் ஐவர் ராஜாக்களே,
தாத்தா
பத்தினி பாஞ்சாலி, இன்றைய தினத்திலே என்னுடைய வாதத்தை, வியாச பெருமானுடைய வாதத்தை ஐவர் ராஜாக்களோடு பத்தினி பாஞ்சாலி சேர்ந்து என்னுடைய வாதமே கதி என்று பணிந்தபடியால் என்றென்றும் சுகம் பெற்று வாழ்வீர் வாழ்வீர் என்பது என்னுடைய வாக்கு.
சுவாமி, ஆ ஆமா ஆ ஆ ஆ
அப்படி இருந்தாலும் உங்களை நான் எவ்வாறெல்லாம் எச்சரிக்கிறேன் தெரியுமா?
ஆ
பக்திக்கு உயர்ந்தவர்கள். என்னது?
பக்திக்கு உயர்ந்தவர்கள்.
பக்திக்கு உயர்ந்தவர்கள் பாண்டு புத்திரர்கள் என்று நான் மெச்சினேன். குற்றமும் இவ்வளவும் உங்களிடத்திலே காணாத குந்தி பெற்ற மைந்தர்கள் அப்படி என்று என்னுடைய நேஸ்தரத்திலே நான் மெச்சினேன். என்னுடைய ஆசீர்வாதம் என்றென்றும் உங்களுக்கு கிட்டும். இவ்வுலகில் நீ இவ்வளவும் குறைவின்றி வாழ்வீர் வாழ்வீர் என்று தாத்தாவுடைய ஆசீர்வாதம் கிட்டும்.
தாத்தா எங்களை வாழும் என்று சொன்னபடியால் மனமானது மகிழ்ச்சி.
தாத்தா
அப்படி இருந்தாலும் இன்றைய தினத்திலே இப்பேற்பட்ட கானகத்திலே தாத்தா வர வேண்டும், தாத்தா வர வேண்டும் என்று கோரி நீங்கள் தாத்தாவை பஜனை பாடியதன் காரணம்
ஆ ஆ
தாத்தா, நீ அறியாதது ஒன்றும் இல்லை, சரியா?
என்ன?
அந்த துரியோதனன் செய்த வஞ்சகம் எங்களை பல வஞ்சகங்கள் செய்தான்.
சரிதான்.
பந்தித்தினால் பகடையாடி சூது நாள் சொக்கட்ட நாடி நாடு நகர ராஜ்யத்தில் பறித்துக் கொண்டு 6 2 12 வருடம் கானகம் கழிக்க வேண்டும், ஒரு ஆண்டில் நாட்டில் இருக்க வேண்டும் என்று கட்டளை.
ஓ ஓஹோ
தாத்தா, 9 வருடம் முடித்து விட்டோம்.
ம்
ம்.
10வது வருடத்தில் கால் வைக்கிற நேரம் பார்த்தால் எங்கு பார்த்தாலும் ஈச்சங்களாக இருக்கிறது, மணல் மேடாக இருக்கிறது, சுண்ணாம்பு கல்லாக இருக்கிறது, படுப்பதற்கு வட்டப்பாறை இல்லை, நாங்கள் குளிப்பதற்கு சொன்ன நீர் இல்லை, நிற்பதற்கு நிழல் இல்லை.
ஓஹோ. ஆ ஆ ஆ. ஓஹோ. இல்லை. ஆ ஆ
ஆகையால தாத்தா, இந்த 10வது பாலைவனத்தில் நாம் எப்படி காலத்தை கழிக்க வேண்டும்?
ஆ
அப்படி காலத்தை கழித்து 12 வருட கானகம் கழித்து ஒரு ஆண்டு நாட்டில் இருந்து நாங்கள் நாட்டிற்கு சென்றது உண்டானால் எங்களுக்கு பங்குள்ள பிரகாரம் பாதி நாடு கிடைக்குமா கிடைக்காதா?
ஆ. ஓ. ஆ ஆ. ஓ. ம் ம் ம்.
அதாவது நீ 3 காலத்தை மருந்தவர்கள். அதனால எங்க வேதனூர் சாஸ்திரம், எங்களை சாஸ்திரம் எப்படி இருக்குதுன்னு பார்த்து சொல்லுங்க.
அதனால ம். அப்படியா?
ஆமா
ஆனால் வரும் ஐவர் ராஜாக்களே, இந்த தினத்திலே பார்த்தால் வேத நூல் சாஸ்திரபடி நான் வருகின்ற வழிமார்க்கம் இவ்வாறு இருந்தது.
தாத்தா. ம். ஓஹோ.
அதாவது நீங்கள் 12 ஆண்டு எவ்வாறு கழிக்க வேண்டும், 9 ஆண்டு வெற்றிகரமாக கழித்து 10வது ஆண்டு இன்று பார்த்தால் எங்கு பார்த்தாலும் மணல் மேடாகவும் ஈச்சங்காடாகவும்
ஆ. ஆஹா. தாத்தா. ம்.
ஆமா தாத்தா.
குடிப்பதற்கு ஜலம் கிடையாது, உண்ணுவதற்கு காய்கனி கிடையாது என்று புலம்பிய தருணம்.
ஆ ஆ.
ம்.
அதன் பிறகு 12 ஆண்டு கழித்து ஓராண்டு அஜ்ஞாதவாதமும் நாங்கள் கழிப்போமா?
ம். ம்.
அப்படி கழித்து பங்குள்ள பிரகாரம் பாதி நாடு கேட்டு துரியனிடத்திலே சென்றால் துரியனாகப்பட்டவன் நாடு கொடுப்பானா என்ற ஐயம் உங்களுடைய மனதில் இருக்கிறது.
ஆமா தாத்தா.
அப்படிதானே?
ஆ
அப்படியானால் நீங்கள் 10வது ஆண்டு இந்த ஆண்டு எவ்வாறாவது கழித்து விடுவீர்கள்.
ஆ
சரி.
எப்படினாலும் இந்த 10வது ஆண்டு கழித்து விடுவீர்கள்.
ஆ
10ஓடு 12 கழித்து விடுவீர்கள்.
ஆஹா.
2 ஆண்டு சேர்த்தினால் 12 கழித்து விடுவீர்கள்.
ஆ.
ஓராண்டு யாரு கண்ணுக்கும் புலப்படாதவாறு நாட்டிலே நீங்கள் சென்று அரசாட்சி நாட்டிலே சென்று அங்கவும் ஒரு ஆண்டு கழித்து விடுவீர்கள்.
ஆ. ஆ. சரி தாத்தா.
இந்த 13 கழித்து பங்குள்ள பிரகாரம் பாதி நாடு கேட்க போகும் தருணத்திலே பார்த்தால் துரிய நாடு கொடுப்பானா என்ற கேள்விக்கு நிச்சயம் தரமாட்டான்.
ஆஹா. ஆ. ஏன் தாத்தா?
ஏன் தாத்தா என்ற கேள்வி இப்போது பார்த்தால் நான் வரும் தருணத்திலே பார்த்தால் அந்த வழிமார்க்கமாக வந்தேன்.
ஆ. ஆ. ஆஹா. ஆஹா.
துரியனாக வட்டவன் ஐவர் ராஜாக்களை எவ்வாறாவது வெல்ல வேண்டும், அவர்களை படுமோசம் செய்ய வேண்டும் என்று சொல்லி அவன் போராயுதங்களை அங்கு தயார் செய்து கொண்டிருக்கிறான்.
ஆ. ஆஹா. ஆஹா. ம். ஆ.
அதனாலே நீங்க ஐவர் ராஜாக்களில் அந்த போராயுதங்களை மிஞ்சி நீங்கள் நாடு பெற வேண்டுமானால் ஐவர் ராஜாக்களில் யாராவது ஒருவர் வடக்கயலாயம் சென்று அங்கு வாசம் செய்து வரக்கூடிய முக்கந்தாரி என்று சொல்லக்கூடிய சிவபெருமானை தவம் புரிந்து அன்னவரிடத்திலே நீங்கள் வரம் பெற்றது உண்டானால் நிச்சயம் நீங்கள் ஐவர் ராஜாக்கள் ஒன்று கூடி அந்த துரியோதனாதிகளை ஜெயிச்சு நாட்டை நீங்கள் பெறலாம்.
ஆ. ஆஹா. சரி தாத்தா. ஓஹோ. ஆ. ஆ. ஆஹா. ஆ. தாத்தா, சாதாரணமானவன் இல்ல, நான் பாவம் செஞ்சவன்.
ம். ஆ ஆ ஆ.
நான் எப்பேற்பட்டவன்?
பாவம் செய்தவர்.
பாவம் செய்தவன்.
ஆ
அந்த பாஞ்சாலி என்று பாராமல் பகடியாடி தோற்ற கைது.
ஆ. ஓஹோ.
எப்படி தாத்தா?
பாஞ்சாலி என்று பாராமல் அன்னவனே வைத்து பகடையில தோற்றன அல்லவா?
ஓ
இந்த பாவம் செய்த கையினால நான் வடகைலாயம் சென்று பாசு கணைகளை பெற்று அந்த பகையாலே ஜெயிக்கிறேன்.
ஓஹோ ஓஹோ
அதனால எனக்கு விடை கொடு தாத்தா.
அப்படியா? ஆனால் வரும் தர்மந்தனா, ஐவர் ராஜாக்களே நான் மூத்தவன்.
தாத்தா
ஐவர் ராஜாக்களே மூத்தவனாக இருந்தும் நாடு நகரம் சேனை வானை அத்தனையும் நான் துளைத்து என்னுடைய மனைவி என்று சொல்லக்கூடிய பாஞ்சாலியும் இந்த தோத்ததனாலே இப்பேற்பட்ட கை பாவம் செய்த கை, இந்த பாவம் செய்த கையினாலே வடக்கயலாயம் சென்று ஈசனிடத்திலே வரத்தை நான் பெற்று வருகிறேன் தாத்தா என்று கேள்வியை கேட்கிறார் என்று சொல்கிறாய் அல்லவா?
தாத்தா, ஆமா தாத்தா, எனக்கு விடை கொடுத்தது உண்டானால் நான் கையில மலை சென்று அந்த பாசு கணைகளை பெற்று வந்து நாங்கள் பகையாலே ஜெயித்து நாடு பெறுகிறோம்.
ஓஹோ, அப்படியா?
ஆமா தாத்தா.
ஆனால் வரும் தர்மந்தனா, நீயோ வந்து வடக்கயலாயம் செல்லலாம்.
ஆஹா,
உன்னுடைய அங்கு போய் நீ தவம் அது புரியலாம்.
ம்,
உன்னுடைய தவத்திற்கு மெச்சி ஈசனாகப்பட்டவர் வரலாம்.
ஆ
வந்து வரம் அதையும் தரலாம்.
ஆ
தந்த வரத்தை நீ எடுத்து கொண்டு வரும் தருணத்திலே பார்த்தால் வழி மார்க்கத்திலே யாராவது உன்னிடத்திலே தர்மம் கேட்டு நின்றது உண்டானால் நிச்சயம் நீ தர்மத்திற்கு வல்லவன், தர்மபுத்திரன் என்ற பெயரை பெற்றவன்.
தாத்தா,
நீ அந்த அந்த வரத்தை அங்கு பாதி வழியிலே கொடுத்து விட்டு வந்து விடுவாய். அதனாலே உனக்கு இத்தருணத்திலே நீ செல்ல வேண்டாம் என்பது தாத்தாவுடைய வாக்கு.
நான் செய்கிற தவத்தை மிச்சி சிவபெருமான் வரம் தருவாரு. வரத்தை வாங்கிற வருகிற நேரத்துல தர்மா யாராவது தர்மம் கொடுன்னு கேட்டது உண்டானால் நான் அச்சக்கார பிச்சைக்காரன் கொடுத்துட்டு வந்துருவேன்.
கொடுத்து விட்டு வந்துடுவாய்.
நான் போவதற்கு தகுதி இல்லையா?
தகுதி கிடையாது.
சரி தாத்தா.
ஆகட்டும்.
தாத்தா தாத்தா தாத்தா
அடே பீமசேனா,
தாத்தா
நான் தான் பீமசேனன், நான் ஒரு சாப்பாட்டு ராமன் அப்படி என்பது உரைப்பதற்காகவே இங்கே தாத்தாவுக்கு அச்சம் கிளம்பும் வண்ணமாக பெருத்த ஓசையை விட்டு பக்கத்திலே நான் நிற்கிறேன்.
தாத்தா
பெருத்த ஓசையை விட்டு இவ்வாறு கூறுகிறாயே. டேய் பீமசேனா,
தாத்தா தாத்தா, நானு இந்த சிவபெருமானே வேண்டி நான் சென்று தவத்தை
ஓய் வேண்டி ஆனால் வரும் பீமசேனா, இன்றைய தினத்திலே பார்த்தால் நானா வந்து சென்று வருகிறேன்.
எப்படி தான் சென்று நான் சென்று வருகிறேன்.
உன்னுடைய வார்த்தையிலே பார்த்தால் உற்சாகம் தெரிகிறது, உன்னுடைய வீரமும் புரிகிறது, உன்னுடைய பலமும் எனக்கு தெரிகிறது. நீ எவ்வாறு தவத்திற்கு செல்வாய், ஈசனிடத்திலே எவ்வாறு வரம் அதை பெறுவாய் என்பதனை தாத்தாவிடத்திலே சற்று எடுத்து கூறும் பார்ப்போம்.
எடுத்து சாம்ப வந்த சாம்ப சங்கரா ஓம் மகாதேவா. சாம்ப வந்த சாம்ப சங்கரா ஓம் மகாதேவா, அந்த உன்னை கோரி தவங்க செய்யுவே ஓ மகாதேவா, உன்னை கோரி தவங்க செய்யுவே ஓ மகாதேவா, ஓ மரகர மகாதேவா, ஓ மரகர மகா. தாத்தா, நான் எப்படி தெரியுமா தவம் செய்வேன்?
வாரும் பீமசேனா.
என்னுடைய கையில் இருப்பது சத்ரு கதாயுதம்.
சத்துருகதாயுதம்.
சத்ரு கதாயுதத்தை கீழே வைத்து செப்பூசியை நாட்டி தலை கீழாகவும் கால் மேலாகவும் தவம் செய்வேன்.
செப்பூசியை நாட்டி ஓ
என்னுடைய தவத்தை மெச்சி அந்த சிவபெருமான் வரம் கொடுத்தால் ஆட்சி, இல்லை என்றால் என்ன செய்வேன் தெரியுமா?
ஓஹோ ஓ
அந்த வெள்ளிங்கிரி மலையை வேறாக முடியுமே. அந்த வெள்ளிங்கிரி மலையை வேறாக முடியுமே. ஈசன் வரம் கொடுத்தால் இன்னொரு வாழ்க்கை. ஈசன் வரம் கொடுத்தா தாத்தா, என்னுடைய தவத்தை மெச்சி இந்த சிவபெருமான் வரம் கொடுத்தால் வரத்தை ஏற்றுக்கொள்வேன், இல்லை என்றால் இந்த வெள்ளிங்கிரி மலையை வேறாக
ஓ ம் ம் சரி. ஓ ஏமா சாப்பாட்டு ராம என்பதை திரும்ப திரும்ப நிரூபிக்காதே. இன்ற தினத்திலே பார்த்தால் எவ்வாறு தெரியுமா? ஈசனாகப்பட்டவன முக்கந்தாரி, உலகத்திற்கெல்லாம் படியளக்கக்கூடிய கடவுள். அவரிடத்திலே நீ வேண்டிய வரம் பெற வேண்டுமானால் நீ அவரிடத்திலே சாதகமாக தான் போக வேண்டும்.
இப்படி போக கூடாது.
பாதகமா போனால் கிடைக்காது. அப்படி பார்த்த தருணத்திலே நேற்றைய தினத்திலே கிரேதா யுகத்திலே ராவணாகப்பட்டவன், ராவன் யாரு? ராவணனாகப்பட்டவன் தென்னிலங்கைக்கு அதிபதி. அவன் வந்து என்ன செய்தான்? இது போலதான் ஈசனிடத்திலே சென்று வரமதை பெற்று வருகிறேன் என்று செல்லும் தருணம் ஈசன் அவனுடைய பஜனைக்கு, அதாவது அவனுடைய தவத்திற்கு மெச்சி வராத காரணத்தினால் என்ன செய்தான் தெரியுமா? வெள்ளிங்கிரி மலையை வேரோடு விடுங்கிறேன் என்று சொல்லி 10 சிரம் 20 கரம் அப்பேற்பட்ட ராவணேஸ்வரன் அந்த வெள்ளிங்கிரி மலையை எடுத்து தோள் மீதில் வைக்கும் தருணம் என்ன நடந்தது? ஈசன் பார்த்தார், இப்பேற்பட்டவன் தென்னிலங்கைக்கு அதிபதியாக இருந்தாலும் இருக்கட்டும், வெள்ளிங்கிரி மலையை வந்து தூக்கிறான் என்றால் இவனை சும்மா விடலாமா என்று ஈசன் நினைத்த தருணம் என்ன செய்தான் தெரியுமா? ஈசனாக வட்டவர் இவனுடைய ஆணவத்தை அழிக்க வேண்டும் என்று சொல்லி தன்னுடைய பெரும் விரலால், காலனுடைய பெரும் விரலால் அந்த கிரியை அமுத்தவும், கிரி என்றால் மலை, அந்த மலையை அமுத்தும் தருணம் அப்போது பார்த்தால் ராவணனாகப்பட்டவன் எப்பேற்பட்டவன்? 20 கரம் 10 சிரசு கொண்டு ராவணேகப்பட்டவன் அந்த வெள்ளிங்கிரி மலையை சிக்கிக்கொண்டு வாதாடினான், போராடினான்.
அது போல
அதனாலே அப்போது வந்தார் யாரு? திரிலோக சஞ்சாரி என்று சொல்லக்கூடிய நாரத மகாமுனிவர் அந்த வழியாக வரும் தருணம். அப்போது பார்த்தார். யாரை பார்த்தார்? ராவணனை பார்த்து, ஐயா ராவணா, நீ இவ்வாறு நீ கெட்டிருக்கிறாய், அதனாலே நீ ஈசனுடைய இதில் அதாவது பிடியில் இருந்து நீங்க வேண்டும் என்றால் உன்னுடைய சிரசை ஒன்று அறுத்து, உன்னுடைய இரண்டு கரங்களை அறுத்து நீ வீணையாக செய்து ஈசன் பெயரிலே நீ பஜனை பாடியது உண்டானால் நீ இப்பேற்பட்ட சிக்கலில் இருந்து நீ விடுபடுவாய் என்று திரிலோக சஞ்சாரி நாரத மகாமுனிவருடைய வாக்கு. அப்போது ராவணனாகப்பட்டவன் அந்த வாக்கை ஏற்று தன்னுடைய சிரசை அறுத்து கர்ராமதை வீணையாக செய்து அவன் அங்கு வீணை பாடினான். யாரு பேரில? சிவபெருமான் பேரு.
சிவம் பேர்.
அப்போது வீணை பாடிய தருணத்தினாலே ஈசன் அவனுடைய வீணை அவனுடைய பஜனைக்கு இறங்கி அவனை விடுவித்தார். அதுபோல இன்று துவாபர யுகத்திலே நீ சென்று நான் கிரியை தூக்கி வருகிறேன் என்று ஏடாகூடம் பேசுகிறாய். அதனாலே பீமசேனா, நீ வெறும் சாப்பாட்டு ராமன் என்பதற்காகவே உகந்தவன். அதனாலே உன்னாலும் தவம் பெற முடியாது, நீ சென்று வரும்.
தாத்தா, நான் நகுலன் பேசுகிறேன்.
நகுல சகாதேவர்கள் பேசுகிறீர்கள். ரெண்டு பேரா?
அதனால நான் சென்று வருகிறேன்.
அதனால நீ சென்று வர. ஆனால் வரும் நகுலனே, இன்றைய தினத்திலே நீ சின்னஞ்சிறு பாலகனாக இருக்கிறாய்.
உண்மைதான்.
தவத்திற்கு என்று ஒருவன் வேத நூல் சாஸ்திரப்படி ஒருவன் இருக்கிறான், அவன் சென்று வரட்டும். உன்னால் இன்று தினத்தில் ஆகாது, நீயும் சென்று வாரும். வாடா வாடா வாடா.
நான் சொல்கிறேன் தாத்தா, தவத்துக்கு.
நீ யாரா?
நான் சுகாதேவன் பேசுறேன்.
சீனாதேவா?
சகாதேவன் தாத்தா.
உன்னுடைய பெயர் சகாதேவன் என்பதை கூட சுகாதேவன் என்று வரம் வாங்கி வேண்டாம்.
தாத்தா தவத்துக்கு நான் போறேன் தாத்தா தவத்துக்கு.
நீ வரம் பெறதுக்கு கைவந்த ஏய், ஆனால் வர சாஸ்திரம் அறிந்த சகாதேவனே, உனக்கும் தெரியும் யார் வரத்தை பெற மிக்க வல்லமை கொண்டவன் என்று.
ஆமா ஆமா.
அதனால நீயும் சின்ன சிறு பாலகனாக இருக்கிறாய், உன்னாலும் ஆகாது, நீயும் சென்று வாரம்.
சரி. ஆகட்டும் தாத்தா, நான் போயிட்டு வரேன் தாத்தா.
ஆகட்டும் அம்மணி பாஞ்சாலி.
தாத்தா, என்னுடைய குடும்பத்தை காப்பதற்கு எனக்கும் ஒரு பொறுப்பு இருக்குது.
இருக்கிறது.
அதனால எங்களுடைய கணவரால் முடியாது என்றால் நான் சென்று சிவபெருமானை கோரி தவமிருந்து வரம் வாங்கி வந்து
அதனால ஓஹோ,
அவரிடத்துல சிவபெருமானிடத்துல இருக்கக்கூடிய ஐமுக கணையை நான் பெற்று வருகிறேன் சுவாமி.
பஞ்சமுக கணை என்று சொல்லக்கூடிய பாசுகணைகளை நான் பெற்று வருகிறேன் தாத்தா.
பாசுகன் ஆஸ்திரத்தை நான்
ஆனால் வரும் அம்மணி பாஞ்சாலி, இது குருசேத்திரத்திற்கு உட்பட்டது.
உனக்கும் அவர்களுக்கும் எதுவும் வாக்குவாதம் முடியாது.
அதாவது
அதனால பாண்டவருக்கும் கௌரவருக்கும் ஏற்பட்ட விரோதம் அது ஆண்களுக்கு சம்பந்தமற்றது. உன்னுடைய ஐவர் ராஜாக்களுக்கு மட்டுமே அது உகந்தது.
ஒரு பெண் சென்று வரம் வாங்கி வந்து அதனால் பாண்டவர்கள் வெற்றி பெற்றார் என்று ஒரு இழிவான வார்த்தை ஏற்பட்டு விடும்.
வார்த்தை வரக்கூடாது. அதனாலே ஒரு பெண்ணாகப்பட்டவர் தனிமையாக வடக்கைலாயம் செல்வதும்
வேணாமா
கடினம்.
அரிதாக அரிதாக இருக்கிறது. அதனாலே உன்னாலும் முடியாது அம்மணி பாஞ்சாலி, நீ சென்று வாரும்.
ஆகட்டும் சுவாமி.
சுவாமி, நான் சென்று வருகிறேன்.
ஆனால் நீ யார்?
நான் அர்ஜுனன்.
அர்ஜுனன்.
ஆமா.
ஆனழகன், ஆனழகன் அர்ஜுன மகாராஜன்.
ஆ ஆமா.
ஆனால் வாரும் அர்ஜுன மகாராஜனே, நீ சென்று வருகிறாயா?
சரி. ஆமா.
உனக்கு உகந்ததாக இருக்கிறது, வேதநூல் சாஸ்திரப்படி சிறந்ததாக இருக்கிறது.
ஆமா. ஆஹா.
நீ சென்று ஈசனிடத்திலே முறையான தவமதை பெற்று ஆணாசை பெண்ணாசை எத்தனை ஆசையை மறந்து நீ சென்று ஈசனிடத்திலே முறையாக தவமதை புரிந்து பஞ்சமுக கணைகள் என்று சொல்லக்கூடிய பாசுகணைகளை நீ பெற்று வந்தது உண்டானால் உன்னுடைய தாயாதிகள் என்று சொல்லக்கூடிய துரியோதனாதிகளை வெல்வதற்கு இது சிறந்ததாக இருக்கும்.
ஆச்சு. ஆகிட்டோம். ஆமா. ஆமா. ஜெயிக்க முடியும். ஆ ஆகிட்டோம்.
அதனால நீ நேராக சென்று நீ வரமதை பெற்று வாரும்.
சரி. ஆமா. அப்படியா?
தாத்தா,
அப்படியாகட்டும்.
ஆகட்டும்
தாத்தாவுடைய ஆசீர்வாதம்.
தாத்தா நிறுத்து நிறுத்து. ஏ தாத்தா, இவ்வளவு தூரம் சொன்ன தர்மா, நீ கைலாயம் செல்வாய், ஈசனை கோரி தவம் செய்வாய், ஈசன் மனமிறங்கி உனக்கு வரம் கொடுப்பார்.
ஓ ம் ம் ஆ ஆ
தர்மா, இது தர்மம் கொடு என்று கேட்டால் கொடுத்து விடுவேன்.
ஆமா, நான் சொல்வது உண்மைதானே?
அப்படி நீ போவதற்கு சரின்னு சொன்ன. அது நியாயமா ஏத்துக்கிட்டேன். நானே நியாயமா ஏத்துக்கிட்டேன்.
நியாயமா? சரி சரி.
என் தம்பி எப்பேற்பட்டவன் தெரியுமா? அர்ஜுனன் ஆத்து மண்ணில கூட எண்ணிடலாம், சரியா?
ஓ ம்
ஆத்துல இருக்கிற மண்ணை கூட எண்ணிடலாம். இவன் வயிற்றுல இருக்கிற கூத்தி பெண்ணை எண்ண முடியாது, சரியா?
சரி சரி. ஓ
தலைமுடிய கூட எண்ணிடலாம்.
ஆ
இவன் தரித்திருக்கிற பெண்ணை எண்ண முடியாது.
ம் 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 ம்
உரலுக்கு சேலை கட்டினால் அது ஆனா பெண்ணா அப்படின்னு சொல்லி 9 தரம் சுத்தி சுத்தி வரப்பட்டவன்.
ம்
இவன் போவதற்கு தகுதி இல்லை தாத்தா. இவன் வேணாம், இவன் போய் ஈசன் இடத்துல வரான்.
தகுதி கிடையாது. ஆ வசனம். ஆ நீ சென்று வருகிற.
தாத்தா, இல்லை, நான் சென்று வருகிறேன். அண்ணன் சொன்னால் சொல்லிட்டோம்.
ஆ ஆ அண்ணன்.
ஏனென்றால் பாரு, அப்படி அவர் சொல்ற மாதிரி நான் கிடையாது.
ஆ ஆ ஆ ஆ ஆ
ஆனால் இருப்பேன். ஏனென்றால் தாங்கள் சொல்கின்ற வார்த்தைக்கு நான் கட்படுகிறேன்.
ஓ ஆ
எப்படி படுகிறேன்? ஆணாசை, பெண்ணாசை, மனையாசை, மக்கள் ஆசை இதுவெல்லாம் விட்டுவிட்டு பஞ்சாசரம் கையில் பிடித்து நேர் வடகிழக்கு ஈசானி மூலை சென்று நான்
ஆ ஆ ஆ ஆ சென்று வருகிறேன்.
சென்று வருகிறேன்.
அண்ணன் இவ்வாறு பேசியதனாலே கோபமாகி அப்படியே செல்லு பார்க்கலாம்.
ஆமா. ஆ.